Hey guys, welcome back to TNPSC Academy. Comment answer சீரீஸில் Maths நம்ம டெய்லி ஒன் Maths கொஷின் பார்த்துட்டு இருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொஷின் நம்பர் 47 பார்ப்போம். ஸோ டெய்லி ஒரு Maths டாப்பிக்லேருந்து ஒரு கொஷின் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுவும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாப்பிக்லேருந்து ஒவ்வொரு Maths கொஷின் நம்ம சால்வ் பண்ணுவோம். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் ஸ்டாப் பண்ணி ஆன்சர் போட்டு பாருங்கள். தெரியாதவங்க அதை ஃபுல்லாக ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறது சொல்லி நம்ம டீட்டெயில்டாக சொல்லிருப்போம். ஸோ இன்றைக்கி டே 47. ஸோ கொஷின் நம்பர் 47லேருந்து ஆரம்பிப்போம். 4, 7, 10, 118 என்ற முடிவுறு கூட்டுத்தொடரில் நடு உறுப்பு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்பர் சிஸ்டம்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ நடு உறுப்பு, ஸோ ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். ஸோ நடு உறுப்பு காண்க அப்படி சொல்லி கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்னாலே ஃபஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் கூட்டிக்கோங்க. கூட்டிக்கிட்டு ரெண்டாவது டிவைட் பண்ணிங்க அப்படின்னா நடு உறுப்பு கிடச்சிரும். First number 4, last number 118. So ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணிங்க அப்படின்னா நடு உறுப்பு கிடச்சிரும். ஸோ கூட்டிங்க அப்படின்னா 122/2 அடித்தா 61 வரும். So answer option B 61. So கொஷினை பார்த்தோன்னே கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ நடு உறுப்பு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னாலே ஃபஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் கூட்டுங்க. ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணிங்க அப்படின்னா நடு உறுப்பு கிடச்சிரும். சரி, ஓகே. ஸோ நமக்கான ஃபுல் கொஷின்ஸ் வந்து நம்ம பிளேலிஸ்ட் ஆல்ரெடி டெய்லி ஒன் Maths tips அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு கொஷின் பார்ப்போம். Thank you.